பூர்ணம் மெய்யாக மெய்யாகவே சர்வகுரு கோடிகால மக்களற்ற சர்வ
கோடிக்கால மக்கள் சர்வ மூலம்.
ஆதி
துணை. கூடியிருக்கும் அல்ல அனைவருக்கும் நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இன்னைக்கு நான் இப்ப பேச போற தலைப்பு பாத்தீங்கன்னா, எனக்கு புரிந்த meivazhi. இப்போ பாத்தீங்கன்னா பொதுவா மக்களுக்கு புதுசா வரவங்களும் சரி, நன்முத்தரும் சரி, ஆஹ் பொதுவா இந்த பப்ளிக்ல மெய்வழினா என்ன என்ன புரிதல் இருக்குது பாத்தீங்கன்னா, அவங்க என்ன நினைக்கிறா, மெய்வி மக்கள்னா மெய்வி சாலைனா ஓ அந்த இடமா, அந்த இடத்துல நிறைய தங்கெல்லாம் வந்து பூமியில இருந்து எடுத்தாங்களே, ஆஹ் அதை பத்தி தான் சொல்லுவாங்க. மெய்வினா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நினைவு வர வருது. ஏன்னா மீடியால அப்படி பிரச்சாரம் பண்ணிட்டாங்க. ஓ அங்கெல்லாம் வந்து நிறைய த- தங்கெல்லாம் பூமியிலேருந்து தோண்டு வந்து அப்புறம் ரெய்டெல்லாம் நடந்தது, இதுதான் இதை பத்தி தான் பேசுவாங்க. இப்போ மெய்வி சாலையா ஆஹ் அங்க இருக்க மக்கள் எல்லாம் வெள்ளை தலப்பா கட்டின்னு இருப்பாங்க. இப்போ சில பேர் காவி கலர்ல ஆரஞ்சு கலர் தலப்பா கட்டின்னு இருப்பாங்க. இ- இதுதான் ம- மக்கள் நம்ம வெளியே இருக்க மக்களுக்கெல்லாம் மெய்வை பத்தி சொல்ல சொல்ல அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள். அப்புறம் சொல்லுவாங்க இது மாதிரி அங்க தேவாலயம் வந்து அஹ், பாத்தீங்கன்னா அந்த கதவே இருக்காது, அஹ் எப்பவுமே த- திறந்து இருக்கும். அப்போ அங்கெல்லாம் அந்த பாத்தீங்கன்னா நிறைய குடிசை இருக்குது, ஒரு ஆயிரம் குடிசை இருக்குது. அந்த குடிசையில கரண்ட் இல்லை, டிவி இல்லை. இது மாதிரி மக்கள் ரொம்ப எளிமையா வாழுறாங்க. இது இதுதான் பேச பேச அங்க சமுத்து புறம்னுவாங்க. எல்லா ஜாதி மக்கள் இருக்கிறாங்க, வேற மத ம- மக்களும் சாலை ப- வந்து பின்பற்றுறாங்க. இப்போ வேற ஜாதியில இருந்து பொண்ணு எடுத்துப்பாங்க, கல்யாணம் பண்ணிப்பாங்க. இது இதுதான் ச- சமுத்துபுரம்ன்ட்டு இந்த பாத்தீங்கன்னா இந்த இது பத்தி தான் பே- பேசுவாங்க. இதுதான் meivazhi. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆனா இதுதான் மே- உண்மையான மெய்வழியா? ஆஹ் இதுக்காக தான் வந்து தெய்வம் வந்தார்களா? இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு எலும்பு அஹ், தேய உடம்பு தேய எலி எலிய இதுக்காக தெய்வம் வந்த வந்தாருங்களா? அவரை வந்து ப- பின்பற்றது பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி மேல அனந்தர்கள் அனந்தைகள் வந்தாங்க. ஆஹ் இத்தனை பேர் அனந்தர்கள் அந்த பாத்தீங்கன்னா இப்போ இருக்க சாலை பாத்தீங்களா நல்லா கொஞ்சம் மாடர்ன் ஆயிடுச்சு, ரோடு இருக்குது, தண்ணி வருது, எல்லாம் சௌகரியம் இருக்குது. ஏன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு எழுபது வருஷம் எண்பது வருஷம் முன்ன பாத்தீங்கன்னா காடு, பயங்கரமான ஒரு காடு அது. அஹ் அந்த இடத்துல வந்து ஒரு அடிப்படை வசதியெல்லாம் இல்லை. அந்த காட்டுல வந்து எத்- ஆஹ் எத்தனை ஐயாயிரம் அனந்தர் குடும்பங்கள் எல்லாம் நம்பி தெய்வம் வந்து பா நம்பி வந்தாங்க. எதுக்காக? இதுக்காக வந்தாங்க. ஓ அப்ப அங்க குடிசை இருக்குது, எல்லாம் சமத்துவபுரம் இருக்குது, இந்த விஷயத்துக்காக வந்தாங்க. ஆனா இது பத்தி நம்ம உண்மையான விஷயம் என்ன? இப்போ அதுதான், இப்ப எதுக்காக இத்தனை குடும்பங்கள் அனந்தர்கள் தெய்வம் எதுக்காக வந்தாங்க? இந்த அஹ், சாதாரண விஷயத்துக்காக வந்து மெ- மெ- மெய்விச்சாலை அந்த ஒரு அஹ், பெ- பெருமையான விஷயம் இருக்குது. இது இல்லை முக்கியமான விஷயம். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா, சாவு வந்து ரெண்டு விதமான சாவு இருக்குது. ஒண்ணு வந்து சாதாரண சாவு, கசப்பு தீட்டு அஹ், ப- எல்லாம் வெளியாகி வர ஒரு அடையாளம். தெய்வம் வந்து நம்மளுக்கு ஒரு பத்து அடையாளம் கொடுத்துக்கிறாரு. இந்த அடையாளம் வந்து இருந்தால் அந்த ஜீவன் வந்து சொர்க்கபதி வாழ்கிறது, முக்தி அடையுது. இதுதான் இது வந்து தான் நம்மள வந்து தெரிஞ்சுக்கணும். நான் இதை பத்தி நிறைய பேர் பேசுறது இல்லை. இப்போ மீடியால பேசுங்க, டிவியில பேசுங்கன்னா மிச்சது வேற விஷயம்லாம் பேசுவாங்க. ஆகா கரண்ட் இல்லப்பா, இப்படிங்கிறாங்க மக்கள், குடிசை இருக்குது அது. பட் இந்த விஷயத்தை பத்தி பேச மாட்டாங்க. இதை மாதிரி ஒரு ஜீவ சமாதி அடைகிறாங்க மக்கள், இப்போ இது இந்த இந்த அதிசயம் நடக்குது, இதை பத்தி நம்ம பேசணும். இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம ஜீவ சமாதினா எப்படி நம்ம சொல்றோம்? இப்போ ஜீவசமாதி அடைந்தாலும் சில அடையாளம் தெய்வங்கள் கிளீனா கொடுத்துறாங்க. அதாவது அவங்க கசப்பு தீட்டு வெளியாகாது. அவங்க வந்து நம்ம அவங்க பிம்பத்துக்கு வந்து தீர்த்தம் கொடுத்தா தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த பிம்பம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். வெயிட் எல்லாம் நார்மல் வெயிட்டாக இருக்கும். பணம் வெயிட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பணம் வெயிட்டெல்லாம் இருக்காது. அப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நிறம் வரும். அந்த பிம்பத்துல ஒரு மஞ்சள் நிறம் நிற பிம்பத்துல. இதெல்லாம் வந்து பத்து அடையாளத்துல சில முக்கியமான அடையாளம் நான் சொல்றேன். இந்த அடையாளம்னா நம்ம வந்து அடுக்கான மக்கள் ஜன வந்து இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்ம தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தி ஆறுல வந்து திருமேனியை இருந்து அப்புறம் கன்னி விராட்டு தெய்வம் போயிட்டார். ஆனால் முன்ன வந்து பார்வானுங்களா பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற வரைக்கும் தான் அந்த சக்தி இருந்தது. ஆனா தெய்வம் இத்தனை வருஷம் இப்ப எப்ப கன்னி விராட்டு போய் ஒரு ஐம்பது வருஷம் கிட்ட ஆகுது. ஆனா இன்னும் ஆஹ் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ நன்மத்தரும் சரி, அனந்தர்கள் சரி, நம்ம ஜீவ பிராணம் ஆகிறாங்க, அடக்கம் ஆகிறாங்க, இன்னும் அதிசயம் நடந்து கொண்டே இருக்கு. மிச்ச வந்து பார்வானங்கள் மகானுங்களை வந்தா அவங்க இருக்கிறதுக்கு தான் சக்தி இருந்தது. அவங்க ஏதோ நூல், அவங்க மந்திரம், அவங்க மறைஞ்ச அப்புறம் அதுக்கு பவர் இல்லை. ஏன்னா தெய்வத்துக்கு அப்படி இல்லை. இன்னும் அந்த சக்தி அந்த வலிமை இருக்கு. நம்ம பார்த்து கொண்டவர் நம்ம வந்து சாட்சியா இருக்கிறோம். அதான் இப்ப பாத்தீங்கன்னா இப்போ நம்ம முக்கியமான பேசுனது வந்து ரெண்டு விதமான சாவு இருக்கு. இதுதான் ஒரு முக்கியமான அடையாளம் இருக்குது, எவிடன்ஸ் பேஸ்ட். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, மெய்வெளிக்கு என்ன ஒரு நம்ம தெய்வத்துக்கு வந்து என்ன ஒரு சிறப்புன்னா, ஆஹ் தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தன்னோட தவபலத்துல நம்மளுக்கு வந்து நம்ம மக்கள் அவங்க யார் யார் சீடர் இருந்தாங்களோ அவரை பண்ண தவபலம் நம்மளுக்கு கொடுக்குறாரு. அந்த தவபல சக்தினாலதான் நம்ம வந்து ஜீவ பிரயாணம் அடக்கம் ஆகிறோம். நம்ம எப்படி நம்ம ஜிபே டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி இதுக்கு முன்ன வந்தா மகான்கள், இப்ப எத்தனையோ மகான்கள் வந்துக்கிறாங்க, தெய்வங்கள் வந்துக்கிறாங்க. பாருங்க, அவங்களுக்கு அந்த வலிமை இல்லை. அவங்களால வந்து இப்போ எத்தனையோ இப்போ மாணிக்க வாசகர் வந்துக்கிறாரு, அப்புறம் சுந்தரேஸ்வரர் வந்துக்கிறாரு, எத்தனையோ மகான்கள், இப்போ சக்கராச்சாரி வந்துக்கிறாரு, எத்தனையோ மகான்கள்லாம் வந்துக்கிறாங்க. பட் அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, எப்படி அடையணும்னு சொல்லியிருப்பாங்க தவிர அவங்களோட தவபலத்துல நம்மளுக்கு முக்தி கொடுக்கறதுக்கு அந்த வலிமை இல்லை. நம்ம தெய்வத்துக்கு தான் அந்த பெருமை உண்டு, அந்த வலிமை வந்து. இப்போ நம்ம இந்த நம்ம தெய்வத்தோட கணம் தெரிஞ்சுக்கணும். இந்த இடம் வந்து சாதாரண இல்லை இல்லை, இது இதுதான் மெய் உண்மை மெய் வழியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக உலகத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பொதுவாக இதுக்கு முன்ன ஆஹ் எப்படின்னா பன்னெண்டு வருஷம் ஒரு மெய்குரு தேடணும். இப்போ நீங்க ஒரு பொய் குருமான்கிட்ட மாட்டீங்கன்னா போச்சு, உங்க லைஃபே போச்சு. அதுவும் பன்னெண்டு வருஷம் ஒரு மெய்ய மெய்குரு பார்த்து அவர்கிட்ட ப- அஹ் பன்னெண்டு வருஷம் அவருக்கு வந்து நல்லது கெட்டதெல்லாம் பண்ண அப்புறம் அவர் சந்தோஷம் அடைஞ்சாதான் அவரு வந்து உங்களுக்கு உபதேசம் பண்ணி எப்படி நீ வந்து மெய் அடையலாம், கடவுள் அடையலாம், முக்தி அடையலாம்னு சொல்லுவார். அப்புறம் நம்ம பாடுபடணும் அதுக்கு. ஆஹ் ஆனா தெய்வம் வந்து நம்ம வந்து சட்டத்தை சட்டத்திட்டத்தை மாத்திட்டார். நீ அதெல்லாம் நீ கஷ்டம், நான் பட்ட மாதிரி நான் நீ கஷ்டப்பட வேண்டாம், நான் சொல்படி நட, மூல மந்திரம் நாக்கோட ஒட்டிக்கோ, நான் சொல்படி நட, நான் ஏ- நாலு நூல் எழுதி வச்சுக்கிறேன், அது படிங்க, வ- வழக்கத்தை கலந்துக்கோங்க, சாலைக்கு வந்து போங்க. அஹ் தெய்வம் அதான் சொல்றாங்க. அது பண்ணா அஹ் போதும் உங்களுக்கு, நான் உங்களுக்கு ஜீவமுக்தி ஜீவ பிரயாணம் கொடுக்குறேன்றாங்க தெய்வம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னா என்னன்னா, இதுக்கு முன்ன சட்ட திட்டம் எப்படின்னா, நீங்க ஆன்மீக உலகத்துல வ- வரணும்னா பிரம்மச்சாரியா இருக்கணும், காட்டுக்கு போகணும், கல்யாணம் ஆக குழந்தை குட்டியெல்லாம் இருக்கக்கூடாது, காட்டுல வந்து கஷ்டப்படணும், இதுதான் சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கும். பல சட்ட திட்டங்கள் இருந்தது. ஆஹ் பெண்களுக்கு சுத்தமாவே அது ந- கஷ்டம். இது மாதிரி ஒரு ஒரு கஷ்டமான விஷயங்களா இருந்தது. அப்படி இருந்தும் ஒரு மெய்குரு கிடைச்சாதான் அது மெய் அடைய முடியும். அது ஒரு ஒரு டவுட் தான், அது மெய்குரு கிடைக்கணும். ஆனா நம்ம தெய்வம் என்ன, எதுவுமே இல்லை. நீ கல்யாணம் பண்ணிக்கோ, குழந்தை குட்டி வச்சுக்கோ, வசதியா இரு, மகாராஜா இரு, எந்த சாப்பாடு இருக்கு நீ நல்லா சாப்பிடு. நம்ம நம்ம என்னத்தை தியாகம் பண்ணணும்? நீ நல்லா தூ தூக்கத்தை கொஞ்சம் கம்மி பண்ண சொல்றாங்க, அது ஒரு நீங்க அஹ், ஒரு அளவா தூங்குவோன்றாங்க. எந்த கா நம்ம நம்ம என்ன க- தியா- தியாகம் பண்ணோம்? தெய்வம் நம்மளுக்கு சொரூபதி வாங்கி கொடுக்குறாரு. ஸோ இந்த சட்டத்திட்டத்தை மாத்திக்கிறாரு. ஸோ இந்த தான் நம்மள மெய்வை பத்தி நம்ம சொல்லணும். இப்போ நம்ம நம்ம தெய்வத்தை பார்த்தீங்கன்னா ஆஹ், ஒரு பன்னெண்டு சன்னதங்கள் இருக்குது. இதுக்கு முன்ன தெய்வங்கள்லாம் இருந்துக்கிறாங்க. இப்போ முன்ன தெய்வம் வந்த தெய்வங்களாம் சிவபகவான் கூட திரிசூலம், உடுக்கை, அவங்களுக்கெல்லாம் நம்ம போட்டோல கேமரா இதுல கேலண்டர்ல பார்த்துருப்பீங்க. அது வந்து சன்னதங்கள். அப்புறம் சக்திக்கு சூலம், விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா ஆகுசம், ஆஹ், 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 அப்புறம் மொடகம், அப்புறம் முருகருக்கு வேலு, அப்புறம் இது இது இதெல்லாம் ஒரு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சன்னதங்கள் மிச்ச தெய்வங்கள் இருந்தது. நம்ம தெய்வங்களும் அடைஞ்சாரு அவங்க திருமணியில. அதெல்லாம் நம்ம பா பார்க்க முடியுது. அது இல்லாம வந்து மே மெய்வழிச்சாலை ஆண்டவர்களை வந்து கில்நாமம் ஒரு சன்னதங்களும் அடைஞ்சார். அந்த கில்நாமம் வந்து பாத்தீங்கன்னா அது அடைஞ்சதுனால நம்ம தெய்வத்தினால யமனை வந்து ஜெயிக்க முடியும். அந்த வலிமை வந்து இந்த கில்நாமம் அந்த சன்னதம் அடைஞ்சதுனாலதான் யமன் சொல்லுவாராம், ஏன் இந்த உலகமே என் கைன்ட்டு. அப்ப தெய்வம் சொல்லுவாரு, யமன் என் கை. அதனாலதான் நான் வந்து யமனை வந்து தெய்வத்தை ஆஹ், சொல்படி நான் வந்து பண்ண முடியுது. அதனால என் யமன் வந்து அந்த மெய்விஜய சீடர்களா தொட மாட்டாங்க, பயம் அவருக்கு. சரி, அதனாலதான் அந்த இந்த வலிமை இந்த கில்லாம இருக்குது. என்னவா? ஆ
அதெல்லாம் அதெல்லாம் வரும். அது தூளம் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் வரதான் செய்யும். தூள தேகம் எடுத்தாதான்
கொரோனானால இறந்து போனா கூட அடக்கம் பண்ணிட்டு தானே
ஆமா ஆமா.
அடக்கமாய் தான் அடக்கம் நிறைய பேர் அடக்கம் இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பல க பல இந்த உலகத்துல பல தெய்வங்கள் எல்லாம் வந்துக்கிறாங்க. பட் கடவுள் சொன்னது என்னன்னா, கடவுள் ஒண்ணுதான், இறைவன் ஒரே ஒரு இறைவன் தான்.
இறைவன் ஒருவன்.
அந்த கான்செப்ட் தான் நம்ம தெய்வம் சொல்றாங்க. இதுக்கு முன்ன வந்து பல பாரவானங்கள் பல தெய்வங்கள் வந்து ஒரு சிவனா இருக்கலாம், விஷ்ணுவா இருக்கலாம், இயேசுவா இருக்கலாம், புத்தரா இருக்கலாம், அல்லாவா இருக்கலாம். பட் எல்லாமே வந்து ஒரே தெய்வத்தை தான் குறிப்பிடுது. இப்போ எப்படி நம்ம வந்து தண்ணி வந்து நம்ம இந்தியில பானின்றோம், நம்ம தமிழ்ல தண்ணின்றோம், வேற மொழியில தெலுங்குல உருதுல வேற வேற இப்போ மொழியிலன்றோம்.
வாட்டர்
ஏன்னா எல்லாருக்கும் அந்த பொருள் கொடுத்தா அப்போ என்ன சொல்லுவோம், ஆமா ஆமா இதுதான் நான் சொல்லியிருந்தேன், இதுதான் நானு. இப்போ அது பார்த்து அந்த ருசிச்ச அப்புறம் நம்மளுக்கு என்ன தெரியுது, எல்லாமே ஒண்ணுதான்.
பார்க்காத வரைக்கும்
அப்புறம் ஒண்ணு உணர்றாங்க. அதே மாதிரிதான் இங்க தெய்வம் எல்லாம் ஒண்ணுதான், ஒரே தெய்வம் தான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் meivazhi சாலைக்கு பொருந்தத விஷயம்னா, நம்ம தெய்வம் வந்து ஜீவ முக்தியும் கொடுக்குறாங்க, தேக முக்தியும் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்ன வந்த பாரவான்கள் மகான்களுங்களா பாத்தீங்கன்னா எத்தனை சித்தர்கள், அருணகிரிநாதர், சுந்தரேஸ்வரர், மாணிக்கவாசகர், இதெல்லாம் பாத்தீங்கன்னா மகான்களா வந்து ஜீவ முக்தி அடைந்தாங்க. ஏன்னா தேவ முக்தி அடையல. ஆனா நம்ம தெய்வம் வந்து ரெண்டுமே ஜீவ முக்தி தேக முக்தியும் கொடுக்குறாங்க. அதுதான் நம்ம தெய்வம் என்ன சொல்றாங்க, அந்த தேக முக்தி தான் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு meivazhi சாலைக்கு மட்டும்தான் பொருந்தும். அப்புறம் தெய்வம் வந்து நிறைய அதிசயங்களா ஒரு இந்த காலத்துல பண்ணிக்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து பாம்பு கடிச்சு ஒரு அவங்கள வந்து ஆஹ் இந்த விஷத்தை வந்து காப்பாத்திக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான வந்து இப்போ நம்ம இதுக்கு முன்னால நம்ம கதையில கேட்டு போ மாதிரியான மகான்களுங்களா இப்போ கிறிஸ்துவர் இப்போ இவரு இயேசு பெருமாள் பெருமாள் இருக்காரு. இப்போ அவரெல்லாம் வந்து நிறைய பேர் இறந்தவங்களாம் வந்து உயிர் கொடுத்து எழுப்பியிருக்கிறாரு. அதே மாதிரி அந்த அதிசயம் நம்ம தெய்வம் குரு பண்ணிக்கிறாங்க. அது ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா நட்சத்திர ஆனந்தர் ஐயாவோட மகள் மகன் செல்வம், ஒரு சின்ன வயசு தான், அவர் அடக்காயிடுறாங்க. அப்புறம் வந்து தெய்வுக்கு தெரிய படுது. அப்போ தெய்வம் போய் பார்க்குறாங்க. அப்போ தெய்வம் போய் செல்வம் ஏந்திருப்பான்னு, அப்புறம் ஏந்துக்கிறாரு. ஏந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு சரிப்பா செல்வம் போய் ஆஹ் படுத்துக்கோன்னா அவரு படுத்துக்கிறாரு. இது இது பார்த்தவங்க நிறைய சாட்சி இருக்குது. இது சாட்சி இப்போ தெய்வுக்கு அந்த வலிமை இருக்குது. இப்போ வந்து இவர் வந்து சாதாரண ஏதோ ஒரு சாமியார் நம்ம நினைச்சுக்கூடாது, சர்வேஸ்வர், தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம். அதான் இப்போ நீங்க ஒரு வாக்கியமே இருக்குது, வள்ளலாரே சொல்லிக்கிறார், இவர் வந்திருக்கிற வந்து சாதாரண ஒரு தேவரோ ஒரு ஒரு ஏதோ ஒரு பான குருவோ நினைக்காதீங்க, தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம், மிச்ச தெய்வங்களாம் இவங்களும் இவரை வணங்குறவங்க. இப்போ நம்மள வந்து எவ்வளவு பாக்கியவான், நம்ம அவரை பத்தி தெரிஞ்சிருக்குது, அதுவும் நம்ம ஊர்ல வந்துக்கிறாரு. அவர் ஏதுன நூலை நம்மளுக்கு படிக்க வாய்ப்பு கிடைக்குது.
நம்ம மொழியில இல்ல
அந்த வாழ்ந்த மண்ணில் நம்ம போய் போய் போயிட்டு வரது பாக்கியம் கிடைச்சது. நம்மளோட அவரோட சொல்படி நடந்துக்கணும். நம்ம எவ்வளோ பெரிய நம்ம சந்தோஷப்பட வேண்டியது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இதை பற்றி தெரிய தெரியாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் தெய்வம் என்ன சொல்லிப்பாங்கன்னா, ஆஹ் வேத நூல். இப்போ வேத நூல் பார்த்தீங்கன்னா மிச்ச வேத நூல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் படிக்கலாமா? ஆஹ் படிக்கலாம். ஆனா அது வந்து எப்படின்னா வேற ஒரு ஒரு இடத்துல வந்து நீங்க ப கஷ்டப்பட்டு பயிர் பண்ற மாதிரி. அதாவது அதே தெய்வம் நம்ம என்ன சொல்றா, நான் எழுதுற நூல் பார்த்தீங்கன்னா நீங்க உங்களோட இடத்துல நீங்க ப பயிர் செய்யற மாதிரி. ஸோ அதுக்கு பலன் வேற இருக்குதுல்ல. ஸோ அதனால நம்ம வேத நூலை நம்ம நல்லா படிக்கணும். அதுதான் சொல்றேன். அப்ப நம்ம இருக்க காலகட்டம் நம்ம லைஃப் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. இந்த காலத்துல நிறைய மாய இருக்குது, நம்மளுக்கு நேரம் குறைவா இருக்குது. அந்த நாலு நூலை நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டினா படிச்சாதான் நம்மளுக்கு அதுல இருக்க புரிதல் வரும். ஸோ அதனால நம்ம வேத நூல் படிச்சா போதுன்றாங்க. அதுல சொல்லாத கருத்தே இல்லை. இப்போ இன்னொரு விஷயம் meivazhisalaiக்கு என்னன்னா, ஒரு வாட்டி தெய்வம் வந்து சேலத்துல வாசுகி ஹாலில் பிரசங்கம் பண்ண போயிருந்தாங்க. அப்ப அந்த பிரசங்கம் பண்ண சொல்லி தெய்வம்னு சொல்றாங்க, என்ன விட்டா நீங்க என்ன என் கை விட்டா நீங்க வந்து எம்மனை யாரால உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. அப்போ தெய்வம் சொல்லிட்டு அப்புறம் வந்து சாலைக்கு வந்துடுறாங்க. அப்புறம் யோசிக்கிறாங்க, நம்ம இது மாதிரி சொல்லிட்டோமே சரின்ட்டு இது எப்படின்ட்டு கொஞ்சம் ஆஹ் யோசிக்கிறார். அப்ப வந்து என்ன பண்ணா தவநிலைக்கு போறாரு. இதுக்கு முன்ன நல்லா தவநிலைக்கு போய் இதுக்கு முன்ன வந்த தெய்வங்கள்லாம் எங்கெங்க சிவன், விஷ்ணு, அல்லா மிச்ச பேர் எல்லாம் அவங்க அடைந்த தவ நிலையெல்லாம் தாண்டி போறாரு. தாண்டி போய் ஒரு பூர்ண புஷ்பம் ஒரு தவ நிலைக்கு போறாரு. அங்க போய் பார்த்தா வேற எதுனா ஒரு பாரவான்கள் மகான்கள் யாருன்னா வந்துக்கிறாங்களா, அந்த அடையாளம் இருக்குது. இப்போ பார்த்தா தவ நிலையை பார்க்குறா, யாருமே வரலையா. இவரு தான் அந்த ஃபர்ஸ்ட் அந்த நிலைக்கு வந்துக்கிறாரு. அப்பதான் அவருக்கு கன்ஃபர்மேஷன் ஆகுது, எஸ் நம்ம சொன்னது கரெக்டு, நம்ம வந்து இந்த வலுப்பு இருக்குதுன்ட்டு அப்பதான் அவருக்கு வந்து உறுதி பண்றாரு. இப்போ நம்ம வந்து meivazhisalai என்ன நம்மளுக்கு மக்கள் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இந்த இலையில தான் நம்ம ஜீவ பிராணம் ஆகுறாங்க, ஜீவசமாதி ஆகுறாங்க. இது வந்து இதுக்கு சாதாரண மக்களே ஆகுறாங்க. இதுக்கு மிச்ச மாதிரி சாமியார் தான் ஆகணும், மகான் சித்தர் தான் ஆகணும் இல்லை. இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஜீவசமாதி இன்னும் நடந்து கொண்டே இருக்குது.
அந்த எல்லைக்கு பேரு தான் பூர்ண
அந்த ஆ இந்த இடத்துல தான் நம்ம வந்து
meivazhi. அது பதிமறை இந்த பூர்ண புஷ்பம் சொல்றதுதான் meivazhi. அந்த இடத்துக்கு தான் அந்த கண்டிஷன் வழிங்கிறது அதுதான்.
இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, தெய்வ சொல்படி நடந்துக்கணும். மூலம் வந்து நாக்கோட ஒட்டி கொண்டு நம்ம குரல் வணக்கம், அதாவது வணக்கம் என்னென்ன முறை இருக்குதோ வண வணக்கத்தை சாலையில கலந்து கொண்டு வேத நூல் படிச்சு கொண்டு மூலம் வந்து நாக்கோட ஒட்டி கொண்டு தெய்வத்தோட நம்ம அன்பு பெற பெறணும். தெய்வத்தோட நம்ம அது அன்பு கிடைச்சாதான் நம்ம வந்து ஜீவமுக்தி அடையிறது நம்மளுக்கு சுலபமா இருக்கும். ஸோ இதோட
மெய்வழிக்கு மனது அறிவு எப்படி இருக்கும் வெளியே
ஆ இன்னொரு விஷயம் எப்படின்னா, இப்போ மெய்வெளினா மக்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க இருக்க மக்கள் வந்து அறிவை வந்து முன்ன இருக்கணும், மனசு பின்னால இருக்கணும். ஆனா பொதுவான மக்கள் நம்ம நம்ம என்ன இருப்பாங்க, எப்படி இருப்போம்னா மனசு முன்ன இருக்கும். ஏன்னா இங்க வந்து நிறைய மாயெல்லாம் இருக்குது. அந்த மாயிலே நம்ம வந்து நம்ம நேரத்தை செலவு ப- செலவு பண்ணி நம்ம அப்படியே வாழ்க்கையை ஓட்டிட்டோம். ஏன்னா அது இங்க மெய் மக்க மக்களுக்கு வந்து அறிவு வந்து அறிவு வந்து முன்ன இருக்கணும், மனசு வந்து பின்னால இருக்கணும். இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதோடு நான் என்ன என்னோட பேச்சு முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த சபையில நம்ம மீண்டும் சந்திப்போம். நமஸ்காரம்.
அந்த அறிவு
ஆமா,
அவர்தான்.
ரொம்ப பேரு நமக்கு ஆகாத
அறிகின்ற அறிவே அறிவென்று அறிவார்.